Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம குட்டீஸுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். உருளைக்கிழங்கு ப்ரெட்டு சீஸ் நிறைய சேர்த்து ஒரு சீஸி பொட்டேட்டோ பிரெட் மஃபின்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு எடுத்து சேர்த்துருவோம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் துருவி எடுத்த பூண்டு சேர்த்து கொஞ்சமாக கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் ட்ரை பேசில் பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் பீட்சா சீசனிங் சேர்த்து கால் கப்பு போல் ஸ்வீட் கார்ன் சேர்த்துட்டு சீஸ் க்யூப்ஸை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துட்டு ஷ்ரெட்டட் மொசரில்லா கால் கப்பு சேர்த்து உப்பு தேவையான அளவு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் உங்கள்கிட்ட இருக்கிற அந்த சீசனிங் வரைக்கும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இல்லாட்டி சிம்பிளாக கூட பண்ணிக்கலாம். வெறும் இந்த சில்லி ஃப்ளேக்ஸ், பெப்பர் பவுடர் இந்த மாதிரி நார்மல் சீசனிங் வச்சே கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ எல்லார் வீட்லேயும் இந்த சீசனிங் வந்து வாங்கி வைக்கிறாங்க. ஏன்னா பசங்க வந்து இந்த மாதிரி இப்போ பீட்சா, பர்கர் இந்த மாதிரி இதை ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்கன்றதில் எல்லா வீட்லேயும் கட்டாயம் இருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த மாதிரி பேக்கரி ப்ரெட் எடுத்துக்கலாம். அதுதான் வந்து கரெக்டாக நம்ம சொல்கிற பேச்சு கேட்கும். கடைகளில் வாங்குறது சமயத்தில் ரொம்பவே ட்ரையாக இருக்கும், பொடி பொடியாக உதிர்ந்து போயிடும். இப்போ ஒரு ப்ரெட்டு எடுத்து இதை நம்ம ஒரு ஷேப்புக்கு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துருவோம். இந்த ஷேப்லெஸ்ஸாக இருக்கிற அந்த பார்ட்டெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ இந்த ஸ்கொயர் ஷேப்பை அந்த ரோலர் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம் மெலிசாக. இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அந்த பேக்கரி ப்ரெட்டு. அதனால் எவ்வளோ தேய்ச்சாலும் நல்ல மெலிசாக தேய்க்க வரும். இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி மஃபன்ஸ் மோல்டு எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு பட்டர் க்ரீஸ் பண்ணிக்கலாம். அப்படி இந்த மோல்டு இல்லைனாக்கா உங்கள் வீட்டில் குட்டி குட்டி பவுல் கட்டாயம் இருக்கும், அதில் கூட நம்ம இந்த மாதிரி செய்துக்கலாம். இப்போ இதுக்குள்ளே அந்த மோல்டுக்குள்ளே நம்ம தேய்ச்செடுத்த அந்த ப்ரெட்டு பீஸை நல்லா அழுத்தி இந்த மாதிரி வச்சுருவோம். அந்த ஷேப்புக்கு வராது, ஆனால் ஒரு பவுல் ஷேப்புக்கு நம்ம அதை வந்து உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ திரும்பவும் கொஞ்சமாக பட்டர் உள்ளே அப்படியே க்ரீஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக அழுத்தி விட்டுருவோம். இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ண அந்த ஃபில்லிங்ஸை வச்சுட்டு ஒரு அளவாக வச்சுருவோம், ரொம்ப ஃபுல்லாக வேண்டாம். இதுக்கு மேலே திரும்பவும் கொஞ்சமாக இந்த மொசரில்லா சீஸ் அப்படியே அழுத்தி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சீசி பொட்டேட்டோ பிரெட் மஃபின்ஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை நம்ம ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அடுப்பை ஸ்லோவில் வச்சு இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸ், அவ்வளோதான். இந்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா கலர்ஃபுல்லாக நம்ம குட்டீஸுக்கு பிடிச்ச evening snacks cheesy potato bread muffins செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம பீட்சா சீசனிங் கொஞ்சமாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டு சுட சுட எடுத்து சாப்பிட்டோன்னா சும்மா சூப்பராக இருக்கும். பாருங்கள், நீங்களும் இந்த சீசி பொட்டேட்டோ பிரெட் மஃபின்ஸை செய்து சாப்பிட்டு பசங்களுக்கு தந்து எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.